தம்பி, பாப்பா பர்த்டேக்கு நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேர் வருவாங்க.
ஆ.
உன் ஆபீஸ்ல இருந்து எவ்வளவு பேர் வருவாங்க?
நீ என் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 10 பேர் வருவாங்க மம்மி.
இப்ப 20 பேர் தானே, அப்ப வீட்லயே சமைச்சுக்கலாமே.
ம், சரி மம்மி.
வீட்லயே ஃபங்க்ஷனும் வச்சுக்கலாம்.
ஆ.
அம்மா, உன்னதான் எதிர்பார்த்த, கொஞ்சம் நில்லுமா.
சொல்லுங்க மம்மி.
பாப்பா பர்த்டே வருது இல்லையா, அதனால வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தமா இருக்கணுமா, நீட்டா வச்சுக்கோமா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மம்மி.
அம்மா, அதே மாதிரி இங்க பாரு, மெனுஸ் வந்து டிஃப்ரெண்டா செய். அது செய்யற மெனுவை டேஸ்டா செஞ்சுக்கோ. ஏன்னா 20 பேர் தான் வராங்க. ஆனா நம்ம சிம்பிளா வீட்லயே செஞ்சிடலாம்.
ஓஹோ, 20 பேர் மட்டும்தான். அப்புறம் எல்லாம் சேர்த்து ஒரு 15,000 ஆகும்பா.
அம்மா, நான் என்ன ஹோட்டலுக்கு வந்திருக்கேன்? ஹோட்டல் ஆர்டர் கொடுக்க மாதிரி 15,000 சொல்றா. இது வீடுமா.
அதான்ப்பா, இது வீடு, ஹோட்டல் கிடையாது. 20 பேருக்கு சமைக்கிறதுக்கு நான் ஒரு மெஷின் இல்ல. ஒரு 4-5 பேர்னா ஓகே ஒத்துக்கலாம். நீங்க ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் கொடுக்கணும்னா நிறைய ஹோட்டலுங்க இருக்கு, அங்க போய் ஆர்டர் கொடுத்துக்கோங்க.